கைஸ், நாம் இந்த வீடியோவில் முள்ளு முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் மில்டன் ராஜ். மறக்காமல் நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். ஹலோ அப்புறம் மக்களே, நான் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மூலமாக ரொம்பவே மகிழ்ச்சியாக நினைக்கிறேன். மக்களே, இதுக்கு வந்து நாம் முள்ளு முறுக்கு செய்கிறதுக்கு வந்து முதல்ல அரிசி மாவு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கடலை மாவு, இதுக்கு வந்து கடலை மாவு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்க்கணும் கேட்டிங்களா. அதுக்கப்புறம் எள்ளு சேர்க்கணும், அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணும். இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும் மக்களே. நாம் வந்து சப்பாத்தி வீட்டிலலாம் பண்ணியிருப்போம் மக்களே. இந்த சப்பாத்திக்கு நம்ம வந்து டோ விரசுவோம் கேட்டிங்களா. அந்த மாதிரி தான் வந்து இதுக்கும் நல்லா வந்து பிசைஞ்சு விரவணும். கட்டியாக இருக்கணும், டைட்டாக இருக்கணும். அச்சு முறுக்குக்கு பார்த்தீங்கன்னா லூஸாக இருக்கணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக இருக்கணும் கேட்டிங்களா. நாம் வந்து அந்த பதமாக டைட்டாக கொண்டு வந்தால் தான் வந்து முள்ளு முறுக்குங்கிறது அழகாக டேஸ்ட்டாக நமக்கு கிடைக்கும். இதில் வேணும்னா நீங்கள் வந்து காரமாக இருக்கிறதுக்கு நிறைய சேர்த்துக்கலாம். ஸோ அது உங்கள் விருப்பம். காரம் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காரம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இதில் தான் நாம் வந்து சுடும்போது வந்து இது தேவை நமக்கு. இந்த நம்ம இடியாப்பம் சுடுவோம் தெரியுமா, அதுக்கு நம்ம சுற்றுவோம் தெரியுமா, அந்த இது சுற்றி சுற்றி வைப்போம் தெரியுமா, அந்த இது தேவை நமக்கு. அச்சு தேவை. இந்த அச்சில் தான் நாம் வந்து முள்ளு முறுக்கு சுட போகிறோம். இந்த அச்சுக்குள்ளே போட்டுக்கிட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து எண்ணெயில் தான் நம்ம வந்து பொரிச்சு பொரிச்சு எடுக்க போகிறோம். இதில் வந்து எவ்வளவு வைக்க முடியுமோ அவ்வளவு நீங்கள் போட்டுக்கோங்க, நிரப்பிக்கோங்க. எனக்கு வந்து குவான்டிட்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை கிலோ மாவு உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஸோ எங்களோட இந்த இதில் நாங்கள் மாவை வந்து இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு அதுக்கப்புறம் ஒரு மணி நேரமாக விட்டுருங்க கேட்டிங்களா. ஒரு மணி நேரம் விட்டால் தான் நல்லா பதமாக இருக்கும். ஸோ ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா எடுத்து சுட்டிங்க அப்படின்னா அழகாக மொறு மொறுன்னு வரும் கேட்டிங்களா மக்களே. ஸோ நான் வந்து இதில் போட்டுட்டேன், அச்சில் போட்டுட்டேன். இதுக்கப்புறம் வந்து நாம் வந்து தவா ஆன் பண்ண வேண்டியதான் கேட்டிங்களா. ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, ஆன் பண்ணதுக்கப்புறம் நாம் வந்து எண்ணெயை ஊற்றணும் கேட்டிங்களா மக்களே. நாம் வந்து எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெய் வந்து சூடாகணும் கேட்டிங்களா. அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் மக்களே. இதான் பாம் ஆயில். ஸோ நீங்கள் பாம் ஆயில் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஆலிவ் ஆயில், வேறு ஆயில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாம் ஆயில் வந்து உடம்புக்கு நல்லதில்லை தான். ஸோ வேறு நீங்கள் ஹெல்த்தியான ஆயில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், சன்ஃப்ளவர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆயிலை நான் வந்து ஊற்றிட்டேன். இது வந்து நல்லா எண்ணெய் வந்து நல்லா காயணும், சூடாகணும். அதுக்கப்புறமா அழகாக முறுக்கு இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வருதுன்னு. முறுக்கு ரெடி. இந்த முறுக்கில் வந்து நிறைய வெரைட்டி வெரைட்டியாக செய்யலாம் மக்களே. நீங்கள் ஹாட் சீஸ் வேணும்னா ஹாட் சீஸில் வைக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் பேர் வேணும்னா முறுக்குலேயே பேர் அழகாக எழுதலாம். ஸோ அது உங்களோட விருப்பம் மக்களே. கிறிஸ்மஸ்ன்னு சொல்லிட்டு அழகாக எழுதலாம். ஸோ அது வந்து நம்ம அந்த ஸ்டைலில் எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறோமோ அந்த ஸ்டைலில் வந்து எப்படி நம்ம அந்த ஸ்டைலில் வந்து வேணும்னு சொல்கிறோமோ அந்த ஸ்டைலில் அழகாக நீங்கள் போட்டுக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தனியாக ஒரு பேப்பரில் இந்த மாதிரி வச்சு செய்துக்கோங்க கேட்டிங்களா. அதுக்கப்புறமா அந்த பேப்பர்லேருந்து எடுத்து அப்படியே இந்த எண்ணெய் ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துருங்க, வந்துடும் கேட்டிங்களா மக்களே. ஸோ இந்த யூஸ்ஃபுல்லான ஐடியாவை யூஸ் பண்ணி பாருங்கள் மக்களே. இது வந்து முறுமுறுன்னு இருக்கும் மக்களே. இந்த முறுக்கு முள்ளு முறுக்குங்கிறது அச்சு முறுக்கை விட இது நம்ம நல்லாயிருக்கும். அச்சு முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். இது வந்து ஸ்வீட்னஸ் இருக்காது, காரமாக இருக்கும், காரசாரமாக இருக்கும். நீங்கள் வந்து ஸ்நாக்ஸ் ஆட்டம் யூஸ் பண்ணிக்கலாம், டீ கூட எல்லாம் குடிக்கலாம். ஸோ இதே தான் வந்து பேக்கெட் பேக்கெட்டாக அடைச்சி பேக்கெட்டில் வந்து விற்பாங்க, கடைகளெல்லாம் வாங்கி சாப்பிடலாம். ஸோ இதையும் வந்து நாம் வந்து எப்படியும் வந்து 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு வந்து குறையாமல் இருக்குங்க. நம்ம பண்டம் செய்து வச்சோம்னா, முள்ளு முறுக்கு போட்டு வச்சோன்னா 3 மாதம் வரைக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ நான் வந்து இது எல்லாமே போட்டுட்டேன். ஒவ்வொன்றா போட்டு எடுக்கணும் பார்த்தீங்களா. நான் வந்து 1 கிலோ மாவுக்கு மேலேயே நான் வந்து டோ பண்ணியிருந்தோம். அந்த மாவெல்லாம் விரசி வச்சுருந்தோம். ஸோ எல்லாமே கெட்டு போயிடும் இல்லையா, அதனால நாங்கள் வந்து எல்லா மாவுமே வந்து போட்டு போட்டு எடுக்கணும், ஒவ்வொன்றா போட்டு போட்டு எடுக்கணும். இதுக்கே கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுங்க. எனக்கு வந்து 1 மணி நேரம் மேலே ஆயிடுச்சு. ஏன்னா எண்ணெய் சூடாகிறதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து போட முடியும். எண்ணெய் சூடாக விடணும் கேட்டிங்களா. நல்லா எண்ணெய் சூடாகணும். சூடாகி வந்ததுக்கு அப்புறமா தான் நாம் வந்து ஒவ்வொன்றா பொரிச்சு எடுக்கணும். எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே நாம் வந்து பொரிச்சு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லா வராது. அந்த எண்ணெய் எண்ணெயாக தான் இருக்கும். ஸோ அந்த போட்டு எடுத்து பொரிச்சு எடுக்கிறதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்குது. அந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணணும் மக்களே. ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே கமெண்ட் செக்ஷனில் போய் கமெண்ட்டும் போட்டு விடுங்க. நான் வந்து நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன் மக்களே. நீங்கள் எங்களுக்கு வந்து சப்போர்ட் கொடுக்கணும் மக்களே. நீங்கள் எங்களுக்கு கொடுத்துக்கிற சப்போர்ட்டு மட்டும்தான் வந்து நாங்கள் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மக்களே. ஸோ அதனால் மறக்காமல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் கேட்டிங்களா மக்களே. இந்த முறுக்கை வந்து எப்படியும் 2 மாதம் 3 மாதம் வெளியில் போனாலும் உங்கள் பிள்ளைங்க வெளியூர் போயிருந்தாலும் அவங்களுக்கு வந்து இந்த முறுக்கை வந்து பண்ணி நீங்கள் அவங்களுக்கு கொடுத்து விடுங்க. நீங்கள் வெளியூர் காலேஜிலலாம் படிச்சுட்டு இருக்கோம்ல, அதனால் இந்த முறுக்கை போட்டு அழகாக கொடுத்து விட்டால் கூட அது 2 மாதம் கிட்டே இருக்கும். ஸோ மக்களே, இந்த யூஸ்ஃபுல்லான ஐடியாவை யூஸ் பண்ணி பாருங்கள். Tata, bye, see you next வீடியோவில் உங்க பார்க்குறேன்.